எனக்கே தெரியும், அதிமுக மாவட்ட செயலாளரும் திமுக மாவட்ட செயலாளரும் ஒன்றா சேர்ந்து மணல் குவாரி நடத்துறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
அங்க ம்
எங்கள் பூம்புகார் தொகுதியில் ஒரு குளம் வந்து மண் எடுக்கிறாங்க. எனக்கு செய்தி வருது, நாங்கள் naam tamilar கட்சி ஒரு 10 பேர் போகிறோம். எப்போ இந்த அளவு தானே நீங்கள் மண் எடுக்கணும், அதை தாண்டி நீங்கள் 11 அடி 12 அடிக்கு, என் தம்பி 7 அடி, அவன் 6 அடி 7 அடி இருப்பான், அவனை இறக்கி விடுறேன், அவன் உள்ளே போகிறான்.
ம் ம்
அக்கா அது போயிட்டே இருக்குக்கா, நான் செத்து போயிடுவேன் அக்கான்னு மேலே வந்துட்டேன். தண்ணியில் இறக்கி விட்டேன் அவனை.
ம்
எவ்வளோ தூரம் ஆழம் போயிருக்கு பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவன் ஒசரமாக இருக்கான், தண்ணி நமக்கு ஒரு 5 அடிக்கு தான் தெரியுது அப்படின்னு இறக்கி விட்டு அது போக போக போயிட்டே இருக்கு. அப்போ எத்தனை அடிக்கு தோண்டியிருக்காங்க?
ம்
நான் போய் கேட்குறேன், அங்கே அந்த கனிம வளத்துறை அதிகாரிகிட்ட தொடர்பெடுத்து கேட்குறேன். இல்லைங்க அப்படிலாம் ஒன்றும் அங்கே நடக்கலையேங்கிறார், எனக்கு தெரியாதேங்கிறார்.
ம் ம்
அப்புறம் எதுக்கு ஏன் நீ அங்கே அதிகாரியாக இருக்கிற, நீங்கள் தாசில்தாரை கேளுங்க.
ம்
தாசில்தாருக்கு அழைப்படுத்த அது நான் இல்லைங்க, கனிம வளத்துறை அதிகாரி தான். சார் உங்களுக்கான அதிகாரம் உங்களுக்கு தெரியுமா சார் அப்படின்னு கேட்குறேன்.
ம்
அப்புறம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போகுது.
ம்
இப்படியே தாண்டி தாண்டி ஒவ்வொரு அதிகாரியாக போகுது. சரி யாரு தான் இந்த விஷயத்தை பண்ணுறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக மாவட்ட செயலாளருடைய துணையோடு அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் நடத்தி கொண்டிருக்கிறார் பூம்புகார் தொகுதியில்.
ம் ம்
இப்போ நீங்கள் கல் கொட்டுறது, சாலை கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இப்போ இதுதான் பாலம் கட்டுறது. இப்போ சட்டமன்ற உறுப்பினர்களாக மக்களை சந்தித்து வேலை செய்கிறது வேலை கிடையாது. இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறது, அதில் கமிஷன் அடிக்கிறது, இது மட்டும் தான் வேலை.
ம்.
இப்போ சாலையே மக்களுக்காக போடப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? சாலை போட்டால் அதில் 25 விழுக்காடு 30 விழுக்காடு கமிஷன் கிடைக்கும்.
அதுக்காக தான் சாலை, மக்களுக்காக சாலை இல்லை.
அதுக்காக தான் சாலை போடப்படுது. மக்களுக்கு தேவையான சாலை எங்கே போடப்பட்டிருக்கு?
ம்
ஒரு தெருவுக்குள்ளே 15 வருஷமாக சாலை இல்லை, அந்த மக்கள் கேட்குறாங்க, அது போடல. நீங்கள் ஹைவேல ரோடு போகிறதுல கவனம் செலுத்துறீங்க. 6 நாளில் ஒரு சாலையை போட்டு முடிக்கிறீங்க. 6 ஆண்டு காலமாக ஒரு தெருவுக்கு சாலை இல்லாமல் ஒருத்தன் போராடிட்டு இருக்கேன்.
ம்
பள்ளி பிள்ளைங்க போக முடியல, ஒரு கர்ப்பிணி பொண்ணை கொண்டு போக முடியலன்னு. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்குள்ளே போகிறதுக்குள்ளே நான் வண்டியில் போகும்போது நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும்.
ம்.
மேலே நின்றுட்டு வர இருக்கேன், டங்கு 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 டங்குன்னு போயிட்டு அப்படி கீழே கீழே நிறைய வாட்டி விழற மாதிரி போயிடுது. குதிரை சவாரி செய்வது போன்றே இருக்குது பல இடங்கள்ல.
தமிழ்நாட்டினுடைய சாலை வசதிகள் வந்துட்டு நீங்கள் இந்தியாவில் வேற எங்கேயுமே அந்த வசதிகள் இல்லை. அந்த அளவுக்கு பட்டி தொட்டி வரைக்கும் சாலை வசதிகளை மேம்படுத்தினது திராவிட ஆட்சி.
இவங்க இந்தியாவிலேருந்து வேற,
கடந்த முறை இதெல்லாம் கேள்வி கேட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க காதில்.
ஆமாம், இவங்க இந்தியாவுனா தமிழ்நாட்டை தாண்டி வேற எங்கேயும் போயிருக்காங்களா என்ன?
ம் ம்
போய் பார்த்துட்டு வந்து பார்க்க சொல்லுங்கள். ஒரு சில மாநிலங்களில் ஒரு சில சாலைகள் நல்லா இருக்குது. அதான் இவங்க எப்படி பயணிக்கிறாங்கன்னா, இங்கேருந்து இப்போ நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போகணும், இப்போ பெங்களூர் போகிறீங்க அப்படின்னா இந்த ஹைவேலே, நேஷ்னல் ஹைவேலேயே போயிட்டு ஹைவேலே வந்துடுறாங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இப்போ அந்த நேஷ்னல் ஹைவே போடுறாங்க.
ம்
இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த நேஷ்னல் ஹைவே யார் போடுவா?
ம். மத்திய அரசு தான்.
மத்திய அரசு போடும்.
ஆமாம்.
பார்த்தீங்களா, நாங்கள் இந்த ரோடெல்லாம் நாங்கள் தான் போட்டோம். யார்? இங்கே திமுக.
ம் <laughs>
அவங்க பாரதிய ஜனதா கட்சி தெருவுக்குள்ள வந்து ஊராட்சி சாலையை யார் போடுவா? ரெண்டு விதமாக இருக்குது. மத்திய அரசனோட திட்டம் இருக்குது, மாநில அரசனோட திட்டம்.
ம். மாநில அரசு திட்டம் ரெண்டு இருக்கு.
இப்போ மக்களுக்கு பகுத்தாய்வு பண்ணியோ இது மத்திய அரசு திட்டமா இது மாநில அரசு திட்டமான்னு தெரியாது.
ம் ம்
முடிஞ்சால் ஒரு பதாகை வச்சு ஒரு போர்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த போர்டு எந்த திட்டம், யார் எந்தெந்த சப்சிடரி யார் கொடுக்குறா, இது மத்திய அரசு எவ்வளோ கொடுக்குது, மாநில அரசு எவ்வளோ கொடுக்குது. சரி என்ன கொடுத்தாலும் ஐயா மோடி வீட்டிலேருந்து கொண்டாந்து கொடுக்குறதில்ல, ஐயா Stalin வீட்டிலேருந்து கொண்டாந்து கொடுக்குறதில்ல, என்னோட வரி பணத்தில் தான் போடப்பட்டிருக்குன்ற அந்த புரிதல் மக்களுக்கு வரல.
ம் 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 மக்கள் மாறல ஒன்றும்.
இது திமுக போட்ட ரோடுங்கிறாங்க. ஆமா, இது bjp போட்ட ரோடுங்கிறாங்க. bjp எப்படி ரோடு போடும்?
ம்.
bjp ஒரு கட்சி, அந்த கட்சியில உள்ள ஒரு அந்த பார்ட்டியை நம்ம தேர்வு பண்ணி நம்ம தலைமை இடத்தை வச்சிருக்கோம். என்னோட வரி பணத்தை எடுத்து எனக்கு செலவு பண்றாங்க.
நம்ம பணத்தை எடுத்து தான் நமக்கு செலவு பண்ணுறாங்க.
அவ்வளவுதான் புரிதல் இங்கே. அதை மட்டும்தான் மக்கள் புரிந்து கொள்ளணும்.
ம்.
எங்களுக்கு Admk எவ்வளவு செஞ்சிருக்கு தெரியுமா? எப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய சொந்த பணத்துலேருந்து எடுத்து வந்து எதுவும் செஞ்சாங்களா?
ம்.
அண்ணன் எடப்பாடி அவர்களோட சொந்த பணத்துலேருந்து எடுத்து வந்து எதுவும் பண்ணாரா? ஐயா எம்ஜிஆர் அவர்கள் சொந்த பணத்துல படம் நடிச்சு வச்சிருந்தாங்க, அந்த காசை எடுத்து வந்து நான் செஞ்சேன் அப்படின்னு செஞ்சாங்களா? இல்லையே. என்னுடைய காசை எடுத்து எனக்கான திட்டங்களை கொடுப்பது எப்படி பெரிய சலுகையாகும்?
மக்கள்கிட்ட ம். அதுதான் சொல்லி இந்த திராவிட கட்சிகள் தொடர்ச்சி அப்படியே பிரச்சாரம் பண்ணி பண்ணி இது இவர்களுடைய பணமாகவே காமிச்சிருக்காங்க மக்கள்கிட்ட.
காமிச்சிரு மொத்தமா. எப்படி நீங்க அதுல உதயசூரியன் ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க?
ம்.
எப்படி ரெட்டலை ஸ்டிக்கர்? ஒரு லேப்டாப் கொடுக்குறீங்க, லேப்டாப்ல அம்மையார் ஜெயலலிதா படம் ஒட்டுறீங்க, அது சரி, முதலமைச்சர் படம் ஒட்டுறீங்க, கீழே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த கோபுர சீல் போடுறீங்க, அதோட முடிச்சுக்கணும்.
முதலமைச்சர். ம்.
ரெட்டலை ஒட்டி கொடுத்துருக்காங்க, உதயசூரியன் ஒட்டி கொடுத்துருக்காங்க.
ம்.
ஏன் காசுல உங்க ஸ்டிக்கரை போடுறீங்க அப்படின்னா இதுக்கு பேர் என்ன?
ம்.
கிராமத்துல வேற மாதிரி சொல்லுவாங்க, இதை நம்ம சொல்ல வேண்டாம்னு நான் நிறுத்துறேன்.
ம்.